டேய், கையில் சல்லி இல்லை, ஆட்டோவில் வருதுன்னு நினைக்கிறேன். எப்படியோ வயராக்கி போட்டு வர பார்க்குற. இந்த நீ லொக்கேஷன் அனுப்பு, லொக்கேஷன் அனுப்பு. எத்தனை ஆட்டோக்காரனை வயராக்கிப்பேன். லொக்கேஷன் அனுப்பி வேலையை பாடுறா, வந்து சேர்றேன். அனுப்பு அனுப்பு. அண்ணா, இந்த லொக்கேஷன் போகலுமா?
ஓ ம் இது தெஹிவளை பக்கம்ண்ணே. சரி போங்க.
எவ்வளோ வரும்?
ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வரும். ஒரு ஆயிரம் தான்.
ஆயிரமா? குறைக்கலாவா?
என்ன அம்பி, பெட்ரோல் விற்கிற விலை தெரியும் தானே? நைட் டைம் வேறு.
தூரமா?
என்ன ஒரு பதினாலு கிலோமீட்டர்.
சரி, போங்களேன். இடம் தெரியுமா?
இதான லொக்கேஷன்?
ஓ
ஓகே போமா இப்போ.
ஆ,
சரி ஏறும்.
ஆயிரம் கொடுப்பேன், எட்டு பார்.
எங்க அம்பி இந்த டைமில் தனியாக போகிறேன்?
ஃப்ரெண்ட் வீட்டுக்காண்ணே, இப்போ தான் ஊர்லேருந்து வர, எப்படி தான் போகிறேன்னு தெரியலண்ணே. அதான் நல்ல வேளை நீங்கள் வந்தீங்க. பார்க்க நல்லா வர வரைக்கிங்க.
நல்லவங்க யாரும் இல்லை அம்பி, நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம். நம்ம நல்லா இருந்தால் அதுவே போதும். நான் வந்துட்டேன் அம்பி உங்களோட இடமா? எங்கடா ஓடுறாய் பைத்தியம்? எங்கடா போறான்? போனை விட்டு போட்டு பைத்தியம். நான் என்ற காதி போனே விட்டுட்டு போறான்.
என்னடா அவன் ஓடுறான்? ஏய் ஃபோன், ஏய் ச்சே, கையில் காசு இல்லை, ஃபோனும் இல்லை, எந்த ரோட்டில் இருக்கிறேன்னு தெரியல, ஃப்ரெண்டை வீடு கூட சரியாக தெரியலை. இறைவா, என்ன கொடுமைடா. ச்சே, என்ன வண்டி திரும்பி வராப்புல இருக்குது? ஒருவேளை நல்லவன் ஆயிப்பானோ? இருக்கலாம் இருக்கலாம், பார்ப்போம்.
என்ன அம்பி, என்ன பிரச்சனை?
அண்ணா இல்லைண்ணா, கையில் காசு இல்லைண்ணா.
காசு இல்லாட்டி இப்படியா செய்கிற?
இல்லைண்ணா, வரக்குள்ள காசு மிஸ் ஆகிட்டேண்ணா.
மிஸ் ஆனு சொன்னா இப்போ எப்படி ஆட்டோவில் காய்ச்சின்னு வந்து? நல்ல உள்ள மாதிரி தானே காய்ச்சின்னு வந்து.
சாரி அண்ணா. சாரியா.
சரி, ஆட்டோவில் வந்தது இப்போ காசு இல்லையா? இப்போ
காசு இல்லாமல் தான் ஓடினேன் அண்ணா.
காசு இல்லைன்னு சொன்னால் விஷயத்தை செல்லணும். அப்போ வேணா விலையும் கொள்ளணும். இப்படி இல்லைண்ணா இது இப்படி பிரச்சனைன்னு சொன்னால் விலையும் கொள்ளு. நானே உங்களை கொண்டு போய் ஃப்ரீயாக விட்டுட்டு வந்துப்பேன். இந்த ஃபோனை நான் எடுத்துகிட்டு போய்க்க என்ன செய்யுது? ஆயிரம் காசுக்கு இந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய்க்க அந்த நிலைமையில மனுஷனுக்கு விளங்கிச்சா? எல்லாரையும் இப்படி நினைக்கப்படா. இந்த வேலை இதுக்கு பிறகு யாருக்கும் செய்யப்படா, விளங்குதானே?
சரி அண்ணா. அண்ணா நான் வேணா ஐடி கார்டை தந்துட்டு நாளைக்கு
தேவையில்லை, காசு மேனா ஒன்று மேனா பிடிங்க,
நாளைக்கு வேணா உங்களை சந்திச்சு தரவா?
ஒன்றும் தேவையில்ல பாப்பா.
உங்களோட அக்கௌண்ட் நம்பர் சரி.
நல்லா இருங்கோ. இதுக்கு பிறகு இந்த வேலை யாருக்கும் செஞ்சிடான், விளங்கிச்சானே?
சரி அண்ணா, உங்கள் காசு.
இன்னொரு எனக்கு இப்படி செய்யாமல் இருந்தாலே போதும், போய் வார்.
ஆறடியில் உருவம் அமைத்து அன்னை வயிற்றிலிருந்தே உயிரும் கொடுத்து, ஆறடியில் உருவம் அமைத்து அன்னை வயிற்றிலிருந்தே உயிரும் கொடுத்து கண்காது மூக்குத்தோலோடு கலந்து படைத்தான் இறைவன் மனசாட்சியும் ஒன்றை. மனித குலத்தில் மனிதர்களும் இருக்கின்றனர். மனித வேடம் கொண்டு மிருகங்களும் நடமாறத்தான் செய்கின்றன என்பதை அடையாளம் கண்டுகொள்ள சிலோர் தம் மனசாட்சியை முறையாக பின்பற்றுகிறனர். இன்னும் சிலோர் மனசாட்சி அற்றவர்களாக மிருகம் போல் நடமாறிக்கொண்டிருக்கின்றனர். எது எவ்வாறாயினும் ஒரு நல்ல மனசாட்சி உள்ள மனிதனின் செயல் தவறு செய்யும் மனிதனின் தவறையும் நிச்சயம் திருத்தி செல்லும் என்பதில் சந்தேகமே கிடையாது. தவறு செய்வது குற்றமில்லை. தவறிலிருந்து தன்னை திருத்திக் கொள்பவனே உண்மையான மனிதனாவான். நன்றி.